ஒரு அஹ், ரெண்டு நாளைக்கு முன்னால் we had a lady who came, delivered a baby and then just started bleeding. அன்னைக்கு ஒரு எட்டு மணி நேரத்தில் ஒரு ஐம்பது யூனிட் பிளட்டும் பிளட் ப்ராடக்ட்ஸும் போயிருக்கும். அவங்க ஒரு டோனர் கூட கையில் இல்லை. ஆனால் வந்து இன்னைக்கு that lady is well. இது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் நடந்த சம்பவம். யார் பிளட் கொடுத்தா, யாருக்கு சப்போர்ட்டால் இது முடிஞ்சுன்னா, it's only because organisations like you come forward. இங்கே வந்து ரொம்ப ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் மிஸ்டர் வெங்கடசுப்பு என்கிட்ட கேட்டது, Lions Club would like to do a donation. I think that was one of the first things with Chandrasekhar sir, Balu sir, and then of course V I T நிறைய கேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னைக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய புது டோனர் அசோசியேஷன்ஸ் வந்திருக்கு. இன்னைக்கு இப்போ தான் ஒரு son, one young person came and said, எனக்கு மதர்ஸ் ஆனிவர்சரி ஏப்ரல் டென்த், எனக்கு கொடுக்க ஒரு பிளட் டொனேஷன் கேம்ப் தருவீங்களான்னு. ஸோ இப்படி வந்து ஸ்பான்டேனியஸாக வர்ற கிஃப்ட் ஆஃப் பிளட்னால தான் இத்தனை பேஷண்ட்ஸை we are able to serve. என்ன இன்னைக்கு வந்து ட்ரேடர்ஸ் அசோசியேஷன்லேருந்து இது வர்றது ரொம்ப ஸ்பெஷல் சார். நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது லாங் பசார் மண்டியில் தான் போய் எல்லா ஷாப்பிங்கும் பண்ணுறது. அண்ட் இன்னைக்கு வந்து it's translating to such a big event of donating blood from the common பர்சன்னா it is a really big thing. நமக்கு வந்து blood will become available to everybody only if நமக்கு நார்மலாக இருக்க சமயம் அது ஒரு கல்ச்சராக நம்ம போய் டொனேட் பண்ணி வச்சிடணும். அப்போ யாருக்கு எப்போ எமர்ஜென்சி வந்தாலும் இருக்கும்னு நம்பிக்கை. தூரத்தில் இருந்து வர்ற பேஷண்ட்ஸுக்கெல்லாம் பயங்கர கஷ்டம். ஸோ இது வந்து உங்கள் ஹெல்ப்னால தான் இது இந்த மாதிரி நடக்குது. And we are very very grateful as a department as an and as an institution.